என் பேர் திவ்யா. நான் வந்து இப்போ ஸ்டிச்சிங் பற்றின வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டிச்சிங் பற்றி நம்ம vlog start பண்ணலான்ட்டு இருக்கேன். அதாவது ஸ்டிச்சிங்க்கு என்ன சம்மந்த மெட்டீரியல்ஸ் வாங்கலாம், என்னென்ன கிளாத் பர்ச்சேஸ் பண்ணுறேன், அதை பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் நான் இப்போ வந்து லேட்டஸ்ட்டான ஸ்டிச்சிங் மெட்டீரியல்ஸ். இது இப்போ வந்து நான் கோல்டன் லேஸ், எனக்கு லேஸ் பர்ச்சேஸ் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். நான் கோல்டன் லேஸ் தான் ஃபுல்லாகவே இந்த டைம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். இது ஒரு காப்பர் மாதிரி ஒரு கோல்டன் லேஸ். இது சில்வர் கலர். சில்வர் கலர் வந்து ஒயிட் காம்பினேஷன் மாதிரி சுடிதாருக்கு ஸ்டிச் பண்ண நல்லாயிருக்கும். கோட்டாப்பட்டிலேயே இது ஒரு வந்து நல்லா கம்மியாக இருந்தது. இது ஒன்று கோல்டன் கலர்லேயே நல்லா கொஞ்சம் பட்டையாக இருக்கிற இது வாங்கியிருக்கேன். டோரியில் கோல்டன் கலர் ஒரு டோரி, ஒயிட் கலர் டோரி. இது வந்து ப்ளவுஸ்க்கு பின்னாடி வைக்கிறதுக்கு நாட்டுக்காக வாங்கியிருக்கேன். ஜிப்பு கொஞ்சம் கிட்ஸ் ட்ரெஸ் தைக்கிறதுக்கு ஜிப்பு தேவைப்படும். ஸோ அதனால் ஜிப்பு கொஞ்சம் 10 ஜிப்பு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பேட்ச் ஒர்க். இது வந்து பேட்ச் ஒர்க். இந்த டைம் தான் நான் ஃபஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும். இது வந்து நான் ஒரு சாரியில் வந்து ஒரு அனார்கலி ஸ்டிச் பண்ணுறதுக்காக இது நான் வாங்கியிருக்கேன். இது அப்படியே நம்ம ரெடிமேடில் இதை ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு லுக்கு வந்து ரெடிமேட் மாதிரியே இருக்கும். இது ஸ்டிச் பண்ணுற வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதோட ரேட் வந்து 100 ருபீஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். நிறைய மாடல்ஸ் இருந்துச்சு. இதுலேயே ரவுண்ட், இது வந்து ஸ்கொயர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதுலேயே ரவுண்டு மாடல், இப்படி வந்து இப்படி வர மாதிரி மாடல் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ரெடிமேட் பேட்ச் ஒர்க் இப்போ வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. இதுலேயே சில்வர் கலரும் அவைலபிள் இருந்துச்சு. நான் கோல்டன் கலர் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து கொஞ்சம் பட்டையான லேஸ், கிட்ஸ் ட்ரெஸ்ஸுக்காக தான் நான் இதுவும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து இது வந்து stone work lace. Stone work lace வந்து குழந்தைகளுக்கு ஹிப் பெல்ட் மாதிரி வைக்கலாம். இது வந்து மிரர் ஒர்க் லேஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். இந்த மாதிரி மிரர் ஒர்க் லேஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து சாண்டல் கலரில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம அலைய குத்தி வைக்கும் போது அந்த ஷேப் வருது இல்லைங்களா, அதுக்கு வச்சாலாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபேன்சி குர்த்திக்கு எதுக்கு வேணால் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் அதுக்காக சும்மா வாங்கினேன். பிளாக் கலர் இந்த மாதிரி பட்டை ஒர்க் லேஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது மீட்டர் 25 ருபீஸ். நான் எல்லாமே ஒரு ஒரு மீட்டர், இது ரெண்டும் ஒரு ஒரு மீட்டர் வாங்கினேன். மிரர் ஒர்க்லேயே ஒரு பீச் கலர் ஒன்று வாங்கியிருக்கேன். எனக்கு ஒரு குர்த்தி இருக்குது, அது ஸ்டிச் பண்ணுறதுக்காக பீச் கலர் வந்து இது 20 ருபீஸ் நான் வாங்கின மீட்டர். 3 மீட்டர் வாங்கியிருக்கேன். இதுவும் 20 ருபீஸ் தான். இது நான் 3 மீட்டர் வாங்கியிருக்கேன். இது வந்து ஹார்ஸ் பிரைட்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா நம்ம குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் கீழே தைக்கும் போது இந்த மாதிரி இப்படி கேர்வ் வரும் இல்லைங்களா, அந்த கேர்வ் வந்து கேர்வாகவே நல்லா ஸ்டிஃபாக நிற்கிறதுக்காக இது வந்து கீழே வச்சு தைப்பாங்க. இது ப்ரைடல் ட்ரெஸ்லேயும் வச்சு தைப்பாங்க. இதுக்கு பேர் ஹார்ஸ் பிரைடு. இது ஒரு நான் 2 மீட்டர் வாங்கியிருக்கேன்.
ஒரு ஃபிஷ் கட் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம், அதுக்காக. அடுத்து வந்து இது வந்து தெரியும் இல்லைங்களா, can can lehenga அதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்காக. இது ஒரு ஃபுல் கவுன் ஆர்டர் இருக்குது. அந்த ஃபுல் கவுனுக்கு கீழே இதை வச்சு தைச்சோம்னா நல்லா புஷ்ஷுன்னு நிற்கும் இல்லைங்களா, அதுக்காக நான் ஒரு 3 மீட்டர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் பேடு வாங்கியிருக்கேன். இது வந்து என்னோடய சைஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம வந்து இன்னர் வியர் வந்து நம்மளே ஸ்டிச் பண்ண போகிறோம். ப்ரா வந்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்காக நான் இது வாங்கியிருக்கேன். நம்ம வெளியே வாங்குறது நமக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ நம்மளே ஸ்டிச் பண்ணலாம்னு இந்த டைம் நான் இது வாங்கியிருக்கேன். இனிமேல் நான் யூஸ் பண்ணுற எல்லா கிளாத் ஐட்டமும் நானே பர்ச்சேஸ் பண்ணி நானே ஸ்டிச் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக நான் இது வாங்கியிருக்கேன். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு எல்லோ கலர் லேஸ். இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது இந்த கலர் காம்பினேஷனுக்கும் இந்த ஜமிக்கி ஒர்க்குக்கும். ஸோ இது ஒரு 1 மீட்டர் வாங்கியிருக்கேன்.